வணக்கம். சத்தமா பேசக்கூடிய எல்லா விஷயமும் உண்மையும் கிடையாது, இங்க பொறுமையா பேசுற எல்லா விஷயமும் பொய்யும் கிடையாதுங்க. சோ இங்க வலுவான உண்மைகள் எல்லாமே ரொம்ப மெல்லிய குரல்ல தான் ஒலிக்கப்படுதுங்க. அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில நீங்க செய்யக்கூடிய எல்லா விஷயத்தையும் மத்தவங்க பாராட்டுவாங்க அப்படின்னு தயவு செஞ்சு எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா அடுத்தவங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை நீங்க செய்யும் போது கட்டாயமா உங்களை எல்லாருமே பாராட்டுவாங்க. நீங்க செய்யற விஷயம் வந்து மத்தவங்களுக்கு பிடிக்காத போது யாருமே உங்களை பாராட்ட மாட்டாங்க. சோ மத்தவங்களுக்கு பிடிச்சாதான் நம்மளுக்கு பாராட்டு கிடைக்கும் அப்படின்னா அப்படிப்பட்ட பாராட்டே நமக்கு தேவையில்லை அப்படின்னு முடிவு பண்ணுங்க. அதே மாதிரி நிறைய பேர் உங்களை வெறுக்கிறாங்க உங்களோட லைஃப்ல அப்படின்னு நினைச்சீங்கன்னா தயவு செஞ்சு நீங்க கெட்டவங்க அப்படின்னு முடிவு பண்ணிடாதீங்க. ஏன்னா மத்தவங்க உங்களை கண்ட்ரோல் பண்ண நினைப்பாங்க, அவங்க சொல்ற விஷயத்த நீங்க செய்யணும்னு நினைப்பாங்க. இதெல்லாம் நடக்காத போது கட்டாயமா அவங்க உங்களை வெறுப்பாங்க. சோ ஒருத்தவங்க உங்களை வெறுக்கிறாங்க அப்படின்னா அதுக்காக நீங்க கெட்டவங்க கிடையாது. அதே மாதிரி உங்களோட லைஃப்ல நீங்க ஓய்வெடுக்கிற நேரம், நீங்க வந்து ரெஸ்ட் எடுக்கிற நேரத்தை தவிர மத்த எல்லா நேரத்தையும் கொஞ்சம் பிஸி ஆக்கிக்கோங்க. ஏதோ ஒரு வேலைகளை நீங்களே உருவாக்கிக்கோங்க. எல்லா விஷயத்தையும் நீங்க வந்து என்ன பண்ணா பிளான் பண்ணி செய்ய பழகிக்கோங்க. ஏன்னா அந்த மாதிரி பிஸியா உங்களோட லைஃப்ல நீங்க இருக்கும்போது கட்டாயமா மத்த விஷயங்களை நினைச்சு உங்களோட மைண்ட்ல போட்டு குழப்பிக்க மாட்டீங்க. கடந்த கால நிகழ்வுகளை போட்டு இது ஏன் இப்படி இருந்துச்சு, அது ஏன் அப்படி இருந்துச்சுன்னு பல விஷயங்களை உங்களோட மனசுல போட்டு குழப்பிக்க கூடிய அந்த சூழல் உங்களுக்கு வராதுங்க. அதே மாதிரி எப்போதுமே நீங்க சொல்லக்கூடிய அறிவுரைகளை மத்தவங்க கேட்கணும் அப்படின்னு தயவு செஞ்சு எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா நீங்க சொல்ற அறிவுரையெல்லாம் யாருமே கேட்க மாட்டாங்க. நீங்க எப்படி நடந்துக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய செயல்களை பார்த்துதான் மத்தவங்க உங்களை ஜட்ஜ் பண்ணுவாங்க. சோ உங்களுடைய குழந்தைகளுக்கும் சரி, உங்களை பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாருக்கும் சரிங்க, நீங்க வந்து ஒரு நல்ல முன்னுதாரணமா உங்களுடைய வாழ்க்கைய நீங்க நடத்தி காமிங்க. ஏன்னா நீங்க நடந்துக்கிற விதம் தான் மத்தவங்களை உங்களை பத்தி ஜட்ஜ் பண்ண வைக்கும். சோ நல்ல முன்னுதாரணமா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நடந்து காமிங்க. அதே மாதிரி உங்களுக்கு உங்களுடைய ரொம்ப நெருக்கமான ஒருத்தவங்க கூட ஏதாவது விவாதம் செய்யக்கூடிய சூழல் வரும். அதாவது நீங்க ஒரு கருத்து சொல்றீங்க அப்படின்னா அந்த கருத்து அவங்க வந்து அதுக்கு ஆப்போசிட்டா சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது தப்பா தான் இருக்கும். சோ அந்த இடத்துல உங்களுக்கு விவாதம் பண்ணணும்னு தோணும். தயவு செஞ்சு அந்த இடத்துல விவாதம் பண்ணாதீங்க. ஏன்னா இங்க விவாதத்தை விட உறவுகள் நமக்கு முக்கியம் அப்படிங்கறத புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா உறவுகள் வந்து கைவிட்டு போனாங்க அப்படின்னா அதனுடைய வலி மிகப்பெரியதா இருக்கும். சோ அந்த இடத்துல உங்களுடைய விவாதத்தை குறைச்சு உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்க கொஞ்சம் பழகிக்கோங்க. அதே மாதிரி உங்களை பத்தி உங்களை விட மத்த யாருக்குமே நல்லா தெரியாதுங்க. சோ உங்களை பத்தி மத்தவங்க ஜட்ஜ் பண்ண தயவு செஞ்சு விட்டுறாதீங்க. உங்களை பத்தி மத்தவங்க அனாவசியமா பேசுறதுக்கு நீங்க இடம் கொடுக்காதீங்க. அதே மாதிரி நீங்க செய்யக்கூடிய 100 விஷயங்களை இந்த உலகம் கண்டுக்கவே கண்டுக்காதுங்க. 100 நல்ல விஷயங்களை நீங்க ஏதாவது ஒரு சின்ன தப்பு பண்ணிருப்பீங்க, அதை காலம் முழுக்க உங்களை சொல்லி சொல்லி காமிச்சுக்கிட்டே இருப்பாங்க. சோ இதெல்லாம் நீங்க உங்களோட மைண்ட்ல போட்டுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களோட வாழ்க்கையில அடுத்த ஸ்டெப் எடுத்து வச்சு உங்களால நகர்ந்து கூட போக முடியாதுங்க.
அதே மாதிரி நாம எப்படிப்பட்டவங்க அப்படிங்கறத நம்மளை சுத்தி இருக்கிறவங்க வந்து நம்மளுடைய சூழலை வச்சு முடிவு பண்ண மாட்டாங்க. நாம எடுக்கக்கூடிய முடிவுகள், அந்த தைரியமான முடிவுகளை வச்சுதான் முடிவு பண்ணுவாங்க. சோ நாம எடுக்கக்கூடிய முடிவுகள் எப்போதுமே சிறந்ததா இருக்கணும் அப்படிங்கறத பார்த்து பார்த்து நீங்க முடிவெடுக்க பழகிக்கோங்க. அதே மாதிரி ஒரு சில நேரங்கள்ல நாம எதிர்பார்க்காத ஒரு நேரங்கள்ல, ஒரு சந்தர்ப்பங்கள்ல உங்களை சுத்தி பல பிரச்சனைகள், பல கோபங்கள், வெறுப்புகள் எல்லாமே வந்து சேரும். இதுக்கு எல்லாமே காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு சில நேரங்கள்ல நாம எந்த முடிவு எடுக்கணும் அப்படிங்கறத விட எந்த முடிவு எடுக்க கூடாது, எந்த விஷயங்களை செய்யக்கூடாது அப்படிங்கறதுல நீங்க தெளிவா இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கோபம், வெறுப்பு, இந்த மாதிரி விஷயங்கள் கட்டாயமா உங்களை வந்து சேராது. சோ ஒரு சில விஷயங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில கசப்பானதாகவே இருந்தாலும் அதுதாங்க உண்மை. சோ இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.